அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். 2026 சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? அதுவும் குறிப்பாக இந்த வாரம் எப்படி இருக்கும்? மிக அற்புதமாக இருக்கும். உங்கள் சேமிப்பு சந்தோஷத்தில் கரையும். தாராளமாக பணம் விளையாடும். எடுத்து செலவுகள் கர்ண மகாராஜா போல கண்டிப்பாக உங்களால் செலவு செய்ய முடியும். செலவுகள் உங்கள் குழந்தைகளுக்காகவும் உங்கள் சந்தோஷத்துக்காகவும் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும். குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சீட்டுக்காக நீங்கள் நோட்டுகளை விசிறி எடுப்பீர்கள். மேல் அதிகாரி பதவிக்காக உங்களுடைய பணங்களை வாரி இறைப்பீர்கள். ஆக பட்டங்களும் பதவிகளும் புகழ்களும் கௌரவத்திற்கும், என் பையன் அங்கே ஃபாரின்ல படிக்கிறான், அந்த பையனுக்காக மணி ஆர்டர் அனுப்புவதற்கும், குலதெய்வ கோயில் ஊருக்கு நம்ம போக முடியல, ஆனால் அங்கேருந்து ஊர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, ஐயா இந்த கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம் அல்லது இந்த வேலை வச்சிருக்கோம், உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கள். ஆக மன மகிழ்ச்சிக்காக பண விரயங்கள் மட்டுமே இந்த வாரம் உண்டு. ஆக பண விரயத்தை இன்னாருக்கு இன்னார் என்று அளவுகோலாக இருப்பவர்கள் அளந்து கொடுங்கள், சாரி இருப்பவர்கள் அள்ளி கொடுங்கள், இல்லாதவர்கள் அளந்து கொடுங்கள். தர்மம் செய்வதற்கு உண்டான காலம் இந்த காலம். உங்களுடைய சிம்ம ராசிக்கு தர்மத்திற்கு உண்டான காலம் இந்த காலம். அளந்து செய்யுங்கள், அற்புதமாக பலன் உணர்வீர்கள் உங்கள் வம்சத்திற்கு. உதாரணம் இப்படி எடுத்துங்க, இப்போ தங்கம் வாங்குவீங்க, எடுத்துட்டு போட்டு பிளான் பண்ணிட்டு போவீங்க. என்ன பண்ணிட்டு போவீங்க? கையில் 1 லட்சம் இருக்குது, ஒரு பவுன் வாங்க போகலான்னு போனீங்க. அங்கே போய் அந்த நகையினுடைய எடை கூடுதல் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்கள் மகளோ உங்கள் மகனோ விருப்பம் அதிகமாக இருக்கும். பரவாயில்லப்பா 1 லட்ச ரூபா கட்டிடுறேன், நான் அடுத்த வாரம் வந்து இதை 1.5 பவுனாக வாங்கிட்டு போயிடுறேன், அப்படி கூடுதலாக பணம் கட்டி போங்க. அந்த கூடுதல் சுப செலவுகள் உங்களுக்கு உண்டு. இப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ டைமண்ட் விலை அதிகமாக ஏறும், குறிப்பாக வெள்ளி விலைகள் ஏறும். ஆக வெள்ளியை மாற்றலாமா, தங்கத்தை உருக்கலாமா, ஆக சந்தோஷத்தை பெருக்கலாமா, அதை விரயத்தை குறைக்கலாமா என்று எண்ண மாட்டீர்கள். விரயம் பெருகி கொண்டே இருக்கும். ஆக சிம்மம் விரயத்தில் கவனமுடன் இருங்கள். அதே நேரத்தில் இளம் கன்னியர்களும் காளையர்களும் உங்கள் காதல் விவகாரங்கள் உங்கள் வீட்டிற்கு தெரிந்துவிடும். உங்களுடைய காதல் விவகாரம் வீட்டிற்கு தெரிந்துவிடும், உலகுக்கு தெரிந்துவிடும். ஆக சந்தோஷமாக கூடி பெற்றோர்களும் அல்லது நண்பர்களோடு கூடி திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஆனால் என்னாலும் ஊரை விட்டு ஓடி போகலாம் என்று சிந்தனைக்கு வந்து விடாதீர்கள். ஏனென்றால் வெளியே செல்ல வேண்டும் என்ற ஈகர்னஸ் இந்த காலம் இருக்கும். வெளியூருக்கு செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக செல்லுங்கள். குறிப்பு, இரவு நேரங்களில் வெளியூர் தங்காதீர்கள். எந்த நேரமாக இருந்தாலும் வீட்டிற்கு வந்து தங்கிவிடுங்கள். அது சிம்ம ராசி நேயர்களுக்கு. ஆக சிம்மம் செலவுகளையும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் விரயமாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் சற்று கம்மியாக இருக்கும். ஆனால் கையில் இருந்த பணம் விரயமாகும். விரயத்தை கட்டுப்படுத்துவோம். வேதனையில்லா குடும்பம் வாழ்வோம். நன்றிகள், நமஸ்காரங்கள்.